வணக்கம் தோழர்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம பக்கத்து ஊரில் இருக்க நெல் வயலில் தான் இருக்கோம். இப்போ இது எல்லாமே நம்ம வயல் நட்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷமாக வயல் நடாமல் சுத்தமாக தரிசாக தான் கிடஞ்சி. ஏன்னா விவசாயம் பண்ணுறதுக்கு ஊரில் யாருக்குமே விருப்பம் இல்லை. ஏன்னா நட்டத்தில் தான் போகுது, நெல் நல்லா விளைச்சல் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு யாருமே அது பண்ணுறதுக்கு தயாராக இல்லை. நம்ம விட்டுறக்கூடாது, விவசாயம் அழிச்சிடக்கூடாதுங்கிறக்காக தூக்கி பிடிச்சி நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வயலாகவே ஆக்குனது. ஆக்குனதுக்கப்புறம் இப்போ வந்து கரெக்டாக நட்டு 20-25 நாள் ஆச்சு பார்த்துக்கோங்க. இப்போ என்னன்னா களை எடுத்திருக்கோம் வயலில். என்ன ரக நெல் நட்டுருக்கோம்னா AST16ன்னு சொல்லுவாங்க, அம்பை16. இன்னும் நாங்கள் வந்து வெள்ளைச்சம்பான்னு கூட சொல்லுவோம். இட்லி அரிசி இருக்குல்ல, உங்களுக்கு சொல்ல புரியுற மாதிரி சொல்லணும்னா இட்லி அரிசி தான். நல்லா குண்டா கடையில் வாங்குவீங்க, உருண்டையாக இருக்கும், வெள்ளை கலரில் இருக்கும்ல, அந்த அரிசி தான் நம்ம இப்போ பயிரிட்டு இருக்கோம். கரெக்டாக இப்போ 25 நாள் ஆச்சு. களை எடுக்கும், களை அதிகமாக தான் இருக்குது, களை எடுக்கும். களை எடுத்துக்கிட்டு இருக்கும்போது களை நிறையா இருந்தோம்னா எல்லாமே மத்தியில் மத்தியில் குமிச்சு வச்சிருக்காங்க. இப்போ அதை தான் அள்ளி போட்டுக்கிட்டு இருக்கேன். காலையில பாதி அள்ளி போட்டுட்டேன். இப்போ குறை அள்ளி போட போகிறேன். வாங்க, அது எப்படி எப்படி அள்ளுறோங்கிறத பாருங்க. இங்கே ஃபுல்லாமே வரப்பு ஃபுல்லாமே களை தான் இருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், உள்ளே வரப்புல வைக்கிறதுக்கு இடமே இல்லை. இதுக்கு மேலே நம்ம வரப்புல அள்ளி வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே ஒன்று வயலுக்குள்ள இந்த வயலில் தெரியும், இந்த வயலில் தெரியும். அந்த பக்கத்து வயலுக்காரர் நம்மகிட்ட சண்டைக்கு வந்துருவாரு. அதனால நம்ம வந்து எல்லாத்தையுமே அள்ளி கரை வாய்க்காங்கிற ஓரத்தில் இல்லை அந்த பக்கம் திரடு இருக்கு, அந்த ஓரத்தில் தூக்கி போடுறதுக்கு தான் வந்திருக்கோம். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் அள்ளி அள்ளி வைக்கிறதுக்கு. ஏன்னா தண்ணியாகவும் இருக்கும், ரெண்டாவது சவுதிக்குள்ளே வெயிட் நல்லா நச்சுன்னு இருக்கும், சவுதி அது வேறல இருக்கும், தண்ணி இருக்குமா, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். விவசாய வேலைனாலே கஷ்டமான வேலை தானே. விருப்பப்பட்டு செய்யறதுனால செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான். கஷ்டம் வந்தால் நஷ்டம் வந்தாலும் நமக்கு தானே. நான் இருக்கு பத்தியலா, சுற்றி சுற்றி அந்த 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 கும்சல் கும்சலா இருக்குல்ல, எல்லாமே கோர புல்லு. ஆமா, இல்லைன்னா செத்த பேர் கூட முளைக்கும். இதுல புல்ல கோரையும் அருகம்புல்லுமா தான் இருக்கு. அதுதான் அழிக்கவே முடியாது இந்த களையை. கஷ்டப்பட்டு தான் எடுத்து எடுத்து குமிச்சு வச்சிருப்பாங்க. இந்த இப்படி இப்படி அள்ளி அள்ளி வாளியில வச்சு தட்ட வேண்டியதான். இதோட பெரிய வாளி எட்டு வந்திருக்கலாம், ஆனா தூக்க முடியாது நம்மளால, ரொம்ப சங்கடமா இருக்கும். அதனால இப்படியே தூக்கி வச்சு அள்ளி அள்ளி போட வேண்டியதுதான். பார்த்தீங்களா, அருகம்புல்லு, இது அருகம்புல்லு, இது கோரை, இதுதான் அதிகமாக இருக்கு. இது ரெண்டையுமே நீங்கள் சொல்லுவீங்க, விவசாயம் பண்ணுறவங்களுக்கு தெரியும். இதை அப்படியே காலுக்குள்ள வச்சு இப்படி மீச்சிடலாம், அந்த சவுதிக்குள்ள வச்சுட்டு இப்படி மீச்சிடலாம் அப்படின்னு சொல்லுவீங்க. அப்படி மீச்சோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அருகம்புல்லும் கோரையும் மட்டும் அழியாது. மற்ற எந்த களைச்செடியாக இருந்தாலும் இந்த மாதிரி மீச்சு வச்சா அழுவிடும். இது அழுகாது, உடனே முளைச்சி வந்துடும். அதனால தான் இதை அள்ளி நம்ம அப்படியே வெளியே அப்புறப்படுத்திக்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி விவசாய தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லையும் நம்ம சேனல் இருக்கு, மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.